ഇഷ്ടപ്പെട്ടു ഞങ്ങളുടെ സൺവേലി ഒരു ദിവസം താമസിച്ചു ഭയങ്കര അടിപൊളി സൺവേലിയെ വിദ്യാസാ ഇവള സർവീസ് എല്ലാം

ஃபேமிலி வந்து நான் சம்டைம்ஸ் பூமர் அங்கிள் பூமர் எங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ஒதுக்கி வச்சுருக்குவாங்க அவங்க எல்லாம் கொண்டாடுவாங்க அந்த மாதிரி இப்ப நம்ம எல்லா பூமர் அங்கிளும் பூமர் ஆண்டியும் இப்ப இருக்கிற ட்ரெண்ட் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதனால ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியா நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்தது வந்து ஒரு ஸ்பெஷல் டேயா இருந்தது நம்மளுக்கு எல்லாருக்கும் சன் இருந்து எல்லாருமே வந்து ஒரு இன்முகத்தோட வந்து விருந்தினர்களை உபசரிக்கிறதுல நம்பர் ரோனுங்க நாங்க செகண்ட் டைம் வர்றோம் ரொம்ப பிடிச்சது உங்களுடைய வந்து ரொம்ப சூப்பரா வந்து பூமியா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு ஈவன் நாங்க எப்படி செய்யறாங்கன்னு சொல்லி குக்க கேட்டு குக்ஸ் வந்து ரொம்ப நல்லா அருமையா அந்த வெண்டக்காய் அப்புறம் அவியல் பைனாப்பிள் அவியல் அப்புறம் இது இப்பதான் நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இது தொடரணும்னு நான் ஆசைப்படுறேன் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்தோம் ஓவரால் நல்ல ஆம்பியன்ஸ் ஆனா பயங்கர சேஃப்டி ஆயிருந்தும் குட்டல் ஒட்டி உடனும் எங்களும் அதே ஜோனி ஸ்தலத்துக்கு வரணும்

And very accommodative and uh, I would like the hospital I really appreciate the hospitality that these guys provide. That's pretty good, you know. They take care of everything and the kind of attention to detail that they give to make sure that you're comfortable and you're you pleased is really good. Staff sell friendly and move, property wise, too good. for uh, sure we are gonna come back.